அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு கான்செப்ட் நல்ல கான்செப்ட். ஆனால் அதற்கு பல சேலஞ்சஸ் இருக்கு. இப்போ சுதந்திரம் அடைந்து 4 ஆண்டு 4 முறை வந்து ஒரே நேரத்தில் வந்து மத்திய மாநில தேர்தல் நடந்தது. 67 வரைக்கும் நடந்தது. அதுல அதன் பிறகுதான் அப்புறம் இந்திரா காந்தி அம்மையார் கலைச்சதுனால அதை மாத்தி மாத்தி வந்துட்டு இருந்தது. அதுல அப்புறம் போக போக இன்னும் மோசமாயிடுச்சு. அதுல இதுல என்னென்ன எங்களுடைய கேள்விகள், நாங்க பல கேள்விகள் கேட்டிருக்கிறோம். அந்த கமிட்டி கிட்ட நாங்க லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறோம், கேள்விகள் கேட்டிருக்கிறோம். அதுல எங்களுடைய அச்சங்கள் வந்து அப்ரிஹென்ஷன்ஸ் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாநில அரசு இருக்கு. அந்த மாநில அரசு வந்து ஒரு ஆண்டுல அது பெரும்பான்மை இழக்கிறது. அடுத்தது வந்து 4 ஆண்டுகள் என்ன செய்யும், எப்படி என்ன நிலைப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் தான் இருக்க முடியும். அது ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கணும், பார்லிமெண்ட்ல அனுமதி கொடுக்கணும். அதிகபட்சம் 3 ஆண்டுகள் தான் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. அப்ப இன்னும் ஓராண்டு என்ன நடக்கும் அப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா? இல்ல நீங்க அடுத்தது தேர்தல் வைப்பீங்களா? தேர்தல் வச்சு தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு தேர்தலா, இல்ல 4 ஆண்டுகளுக்கு தேர்தலா? இல்ல 4வது ஆண்டுல அரசு கவருது, இன்னும் ஓராண்டுல நீங்க தேர்தல் வச்சு ஓராண்டுக்கு வச்சுப்பீங்களா? இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கு. அதுல இது மத்திய அரசு, மாநில அரசுக்கு மட்டும் இல்ல, மத்திய அரசு இன்னும் மோசமா இருக்கும். இப்ப நீங்க மத்திய அரசு ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், இப்போ வாஜ்பாய் அமைச்சர் வந்து கிட்டத்தட்ட முதல்ல 10, 13 நாள், அப்புறம் 13 மாதங்கள்லாம் போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏதாவது வந்துச்சுன்னா அப்ப தேர்தல் மத்திய அரசுக்கு தேர்தல் வந்து அடுத்த 4 ஆண்டுகளுக்கு இருக்குமா? அப்ப அது கூட எல்லா மாநிலம் மீண்டும் தேர்தல் வைப்பாங்களா? இப்படி எல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கு. அதுக்கு இதற்கெல்லாம் என்ன விடை? எங்க நாங்க 2 யோசனை, முக்கியமான யோசனை சொல்லியிருக்கிறோம். அந்த யோசனைகள் என்னன்னா, ஒண்ணு வந்து ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் வைங்க. அது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் வந்து கிட்டத்தட்ட இந்த உலகத்துல 82 நாடுகள்ல இருக்கு. பக்கத்துல ஸ்ரீலங்கால கூட இருக்கு, பாகிஸ்தான்ல வேறு விதமா இருக்கு. 60 சீட்ஸ் வந்து பாகிஸ்தான்ல வந்து பெண்களுக்கும் அதுல வெற்றி பெற்றவங்களுக்கு பர்சன்டேஜ் 60 சீட்ஸ் இருக்கு பாகிஸ்தான்ல. நமக்கு வந்து அதுல ஃபர்ஸ்ட் அக்ராஸ் the போஸ்ட்னு வருது, அதுல அவங்க தான் ஆட்சிக்கு வருது அதுல. ஆமா, சோ ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்களோ அந்த அடிப்படையில அந்த எண்ணிக்கையில அந்த எம்பியோ எம்எல்ஏ கொடுக்கணும். இதுல என்னன்னா கட்சி வந்து இப்போ அதுல கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க தவிர கேண்டிடேட்ஸ் ஓட்டு போட மாட்டாங்க. அது நல்ல முறை, அது பாக்குறேன். ஏன்னா யூரோப்லாம் பல நாடுகள்ல வெற்றிகரமா நடந்துட்டு இருந்தால் இதுல என்ன ஆகும்னா, இதுல வந்து அரசு வந்து அது ரொம்ப சுலபமா கவிர்க்க முடியாது அரசு, ஒரு அரசை. ஏன்னா இது வந்து கூட்டணி ஆட்சி வரும். அதுல
அடுத்தது எல்லாமே சேர்ந்து நாங்க வந்து ஒன்றா சேர்ந்து பண்றோம், கோலிஷன் கவர்மெண்ட். ஸோ இந்த கோலிஷன் மாடல் வந்து it's been very very successful in most of the countries. இது நடைமுறையில் இருக்கிற நாடுகள் இருக்கு. அது இன்னொன்னு, கட்சி விட்டு யாரும் கட்சி தர மாட்டாங்க.
இப்ப சும்மா துண்டு மாத்துற மாதிரி இங்க போறாங்க இங்க போறாங்க, அதெல்லாம் மாத்த முடியாது. அப்ப இடைத்தேர்தல் அந்த மாதிரி இருக்காது. அதாவது என்னன்னா கட்சி வந்து இன்னொரு நியமனம் பண்ண அவ்வளவுதான். அது இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஜனநாயகத்துக்கு ரொம்ப நல்ல சொல்லி சொல்லி போறோம். அடுத்தது ரெண்டாவது என்னன்னா தேர்தல் வந்துன்னா இப்போ பொது தேர்தல்
ஜெனரல் எலெக்ஷன் வந்து நடத்துனீங்கன்னா அடுத்த 2.5 ஆண்டுகள்ல எல்லா மாநிலத்துக்கும் வந்து தேர்தல் வைங்க. அப்படி கொண்டு வந்தா ஒரு சூழல் வந்துச்சுன்னா, இந்த நான் சொன்ன பிரச்சனையெல்லாம் தீர்த்து அப்புறம் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா மத்திய தேர்தல் மாநில தேர்தல் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தேசிய கட்சிகளுக்கு தான் அவங்களுக்கு அது பலமா இருக்கும். தேசிய பிரச்சனையில தான் பேசப்படும். மாநில பிரச்சனைகள் பின்தங்கி, அதாவது பின்தள்ளப்படும். இன்னொன்னு, மாநில கட்சிகளுக்கு வந்து இது பலவீனமாக இருக்கும். அதனால நீங்க மத்திய தேர்தல் வைங்க, மாநில தேர்தல் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு வைங்க, அடுத்த மத்திய தேர்தல் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய தேர்தல், 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு மாநில தேர்தல் அப்படின்னு வைங்க. மாநில தேர்தல் எல்லா மாநிலத்துக்கும் ஒரே நாள் ஒரே நேரத்தில் தேர்தல் வைங்க. மாநிலத்துக்கு மட்டும் இல்ல, உள்ளாட்சிகளுக்கும் அந்த நேரத்தில் தேர்தல் வைங்க. அதனால மத்திய கொள்கைக்கும் மாநில கொள்கைக்கும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா மாநில தேர்தல் மாநில பிரச்சனைகளுக்காக நடத்தப்படுகிற தேர்தலா இருக்கணும். அப்படி பண்ணுங்க நீங்க. அப்படி பண்ணீங்கன்னா எல்லாம் இதுதான் எங்களோட யோசனை நாங்க கொடுத்துருக்கோம் நாங்க.